வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்டும் பொழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அரியோ நீ, வேண்டி என்னை பணிகொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டின் பரிசொன்று உண்டெனில் அதுவும் உந்தன் விருப்பமன்றோ. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடி தாமரையை வணங்கி இன்று பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆனி மாதம் பதிமூணாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அனுகிரகமும் அனுகூலமும் நீதியும் நேர்மையும் கொடுக்கக்கூடிய ஒன்பது நவகிரகங்களில் ஒரு நொடியில் நமது கலாச்சாரத்தை, ஒரு நொடியில் நமது பண்பாட்டை, ஒரு நொடியில் நமது சௌரியத்தை தலைகீழ ஆக்கக்கூடிய திறன் அருள். ஓம் நீலாஞ்சனம் சமாபாசம் ரவிபுத்திரம் யமாகிரஜம் சாய மார்த்தாண்ட சம்போதம் தம் நம்மாமி சனீஸ்வரம் அவருக்கு தான் உண்டு. அப்படிப்பட்ட ஈஸ்வரனுடைய வக்கரத்தை பற்றி இப்போது பன்னெண்டு ராசிக்கும் தொகுத்து வழங்க உள்ளோம். பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உள்ள நூத்தி முப்பத்தெட்டு நாளைக்கு பன்னெண்டு ராசிக்கு நமக்கு எப்படி இருக்கும், நமக்கு என்னெல்லாம் கொடுக்க போறார், நமக்கு என்ன கெடுக்க போறார் என்பதை பற்றி தான் இப்போது நம்ம அந்த பாவகத்தை நம்ம பார்க்க போறோம். உலகெங்கும் ஆதரவோடும் அன்போடும் பண்போடும் ஆசியோடும் வழங்கக்கூடிய oru vasagam என்ற யூடியூப் சேனல் நிர்வாகத்திற்கும் அந்த ஒரு வாசகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி அதற்கு ஆதரவு கொடுக்குமாறும் கண்மணியாக செல்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் நன்றியும் வணக்கமும் பாதம் தொட்டு பணிகின்றேன். மேச ராசி சாதனைக்கும் திறமைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும். தாங்கள் எதிலும் எல்லாவற்றிலும் திறன் படைத்தவர்கள். தீ கொழும்பு தீ கொழும்பு திறன் படைத்தவர்கள். எதிர்ப்பு, ஏளனம், அங்கீகாரம் போன்ற மூன்று நிலைகளை கடந்து உச்சத்துக்கு செல்லக்கூடிய மேசராசி. மேசராசிநாதன் செவ்வாய். காலத்தின் கட்டாயத்தில் இருக்கக்கூடியவன் செவ்வாய். மாசற்ற ஜோதியால் வழங்கக்கூடியவன் செவ்வாய். அவனுடைய அனுகிரகம் இல்லை என்றால் ஒருவன் வருமானத்துக்கு எத்தனை மகாலட்சுமி கும்பிட்டாலும் அந்த மங்களகாரகம் தான் எல்லாத்தையும் கொடுக்கணும். அப்படிப்பட்ட மேசராசி குணம் உள்ளவர்கள் தங்களுக்கு நிச்சயமாக இந்த வக்கர பயிற்சி ஒரு மத்தியம பயிற்சியாகத்தான் இருக்கும். உங்களுக்கு வேணால் ஒரு வக்ரம், அந்த வக்ரம் என்பது இயல்புக்கு மாறானவை என்பது உங்க எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப இயல்புக்கு மாறானவை அப்படின்னு போகும்போது உங்களுடைய ராசிக்கு, அப்ப செவ்வாயோட ராசியில மேசத்துக்கு மூணாம் இடத்தை இரண்டாம் பார்வை, ஏழாம் இடத்தை ஆறாம் பார்வை, பத்தாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை. அப்ப மூன்றாம் இடத்தை அதாவது ரெண்டு ஆறு ஒன்பதாம் இடத்தை மூணு ஏழு பத்தாம் இடம் பார்க்கும்போது அப்ப ரெண்டாம் இடம் தனம், ஆறாம் இடம் நோய் தீர்தல், வருமானம் வருதல் ரெண்டாம் இடம், ஒன்பது பாக்கியம், தகப்பனார் சொத்து. அப்ப இப்படியெல்லாம் வரக்கூடிய நேரத்துல உங்க ராசிநாதன் அஞ்சுல இருக்கார். அப்ப உங்க ராசிநாதன் அஞ்சுல இருந்து எந்த பாக்கியத்தை கொடுக்குறான்னு பாருங்க. அஞ்சுல இருக்கார், பஞ்சபூதத்துல இருக்கார். குழந்தையின் படிப்பு, கல்வி, கலை, அறிவு, காதல், மோதல், ஞானம், பூர்வ புண்ணியம், குலதெய்வம் எல்லாத்துக்கும் உரிய இடம் அஞ்சாம் இடம். அப்ப அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது நிச்சயமாக நமக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பார் இல்லையா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அப்ப எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு பாதகாதிபதி, அந்த பாதகாதிபதி வக்கரமாகும் போது அது சாதகமாகுது, சாதகாதிபதி வக்கரமாகும் போது பாதகமாகுது. அதனாலதான் நம்ம முன்னோர்கள் வக்கரம் போகும்போது உக்கரமாக இருக்கும் என்று நமக்கு சொல்லியிருக்காங்க. ஒன்பது நவக்கிரகங்கள்ல எது எது பகை எது எது நட்புன்னு உங்களுக்கு தெரியும். அப்ப மேசராசிக்கு சனி பகைன்னா அப்ப அந்த மேசராசிக்கு வரும்போது உக்கரத்துக்கு வரும்போது அவருடைய தாக்கங்கள் நமக்கு குறைவாக இருக்கும். இதோட என்ன சேருது நமக்கு? ஏழரை சனீஸ்வரர். மேசராசிக்கு ஏழரை சனீஸ்வரர் இருக்கிறார். அப்போ உங்களுக்கு பொறியியல், இராணுவம், நெருப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும், நெருப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும் இராணுவம் இருக்கும், உங்களுக்கு துப்புரவு தொழில் இருக்கும், கேட்ரிங் இருக்கும், வெளிநாடு இருக்கும், எல்லா வகையான ரியல் எஸ்டேட், எல்லா விதமான ரியல் எஸ்டேட் எல்லாமே நிறைஞ்சிருக்கக்கூடிய ராசிநாதன் நீங்க. எள்ளுங்காட்டி எண்ணெயா இருக்கக்கூடிய ராசி, எள்ளு என்று சொல்லங்காட்டி எண்ணெயா இருக்கக்கூடிய ராசி, வேகமா இருக்கக்கூடிய ராசி, கொஞ்சம் விபரீதமான முடிவுகளை எடுக்கக்கூடியவங்க, கோபத்தில் உள்ள ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும், கோபம் உள்ள இடத்தில் குணம் இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு பொருந்தும். கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படணும். பொதுவா பன்னெண்டு ராசிக்கு நாங்க சொல்வது பொதுவான பொது பலன்கள். அந்த வகையிலே உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பக்கத்துல கொண்டு போய் கொடுத்து அதை எடுத்து நீங்க பார்த்துக்கிட்டா தான் அதுல ஒரு பிரகாசம், அதுல ஒரு கருத்து, அதுல ஒரு ப்ரிடிக்ஷன், அதுல உள்ள நன்மை தீமை உங்களுக்கு புரியும். அப்போ உங்க உங்கள் ராசிக்கு என்னென்ன தொழில் பண்ணணுமோ அத்தனைக்கும் சொந்தக்காரா இருந்து தைரியமா ஊக்கமுடன் நம்பிக்கையோட செய்யுங்க, வெற்றியை கொடுக்கும். மேசராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த வக்கர பயிற்சி கொஞ்சம் மத்தியம பயிற்சியா தான் இருக்கும் உங்களுக்கு. அதாவது பாவகத்தன்மையை மாறுதற்கான மாற்றல் குணங்களா இருந்தாலும் அங்கே ஏழ்ரைன்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? அப்ப அந்த ஏழ்ரைங்கிற தாக்கத்தை அது கொடுத்துதான் செய்யும். அது என்னதான் வக்கரம் உக்கரம் சக்கரம் எது இருந்தாலும் அந்த வக்கரம்ங்கிற வரத்தான் செய்யும். அந்த நீதிக்கு அந்த பாவகத்தன்மை மாற்ற முடியாது ஈஸ்வரர். அதனால கொஞ்சம் கவனத்தோட போக்குவரத்து, விரயத்துல, தொழில்ல, கணவன் மனைவி உறவுல, குழந்தை பாக்கியம், எல்லா இடத்துக்கும் போய் இப்பெல்லாம் சாப்பாடுலாம் நல்லா சாப்பாடே கிடையாது. அந்த ஜீன் உற்பத்திக்கான வழியே இல்லாம போயிடுச்சு இந்த கலைஞர் இளைஞர்கள். இதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையோடு இருந்து வந்தா நிச்சயமாக இது ஒரு நல்ல மாற்றுதலை கொடுக்கும் இந்த மேஷத்தினுடைய சனி வக்கரம்.
உங்கள் ராசிக்கு கண்டிப்பாக உங்க தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு தசாபுத்தி, தசசாந்தி, நவாம்சம், ராசி கட்டம் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு நீங்க கொஞ்சம் கவனத்தோட இருந்தால் இந்த வக்கரம் நூத்தி முப்பத்தி எட்டு நாள பதிமூணு ஏழுல வரக்கூடிய வக்கரத்தை அப்படியே மூவ் பண்ணி கொண்டு போயிடலாம். ஓ எல்லா மேச ராசிக்கு நீங்க வணங்க வேண்டியது எல்லா முருகன் ஆலயங்களும் தரிசனம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், அதாவது மூன்று மூன்று ஸ்தபதி, மூன்று இறைவனை, மூன்று முருகப்பெருமானை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஸ்தலம். எண்கண், எட்டுக்குடி, வல்லக்கோட்டை, சிறுவாபுரி, திருப்போரூர், திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தை வாழ்க்கையில ஒரு தடவையாவது சந்திச்சுவாங்க. அந்த திருப்பரங்குன்றத்துல கண்டிப்பாக முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருக்காங்க. மேசராசி நேயர்களுக்கு திருப்பரங்குன்றத்துல ஆஞ்சநேயர்ல இருந்து, சனீஸ்வரர்ல இருந்து, பஞ்சபூத தலங்கள்ல இருந்து எல்லா தேவர்களும், பிரம்மர்களும், நாராயணர்களும் அந்த தலத்துல எல்லாரும் இருக்காங்க. ஏன் அங்க இருக்காங்கன்னா, அங்க தெய்வானுடைய திருமணத்தை பார்ப்பதனுடைய பலன், தெய்வானுடைய திருமணத்தை கண்டு தரிசிப்பதற்கான பலன் வந்ததனால் எல்லோரும் அங்க இருக்காங்க. அப்ப நீங்க போய் எல்லா கோயிலுக்கும் போறதை விட அந்த ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தா போதும். அந்த திருப்பரங்குன்றம் ஒரு தலம், ஒரு தலம், ஒரு தலம் இல்லை, ஒரு தரத்துல ஒரு தரம் மட்டும் பார்த்துட்டு வாங்க. பிரதர்சனம் சுத்துங்க, ஒரு கிரிவலம் வாங்க, ஒரே ஒரு கிரிவலம் வாங்க. சண்முக கவசத்தை எப்போதும் மனசுல நிலை நிறுத்துங்க. சண்முக கவசத்தை மன நிலை நிறுத்துங்க, அது வெற்றியை கொடுக்கும், சாதிக்கும்.